Alleluia, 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 Alleluia.
ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் 10, திருவசனங்கள் 17-22 வரை. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களுக்கு கூறியது: எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதர சகோதரிகள் தம்முடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
The one who stands firm to the end will be saved. Matthew 10:22. இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்று முதல் வேத சாட்சியாம் புனித ஸ்டெஃபான், சென்ட் ஸ்டீஃபன் முடியப்பர், இவருடைய வேத சாட்சியத்தை நினைவு கூறுவதினால் திருப்பலியிலே சிகப்பு ஆடை அணிந்து திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த முடியப்பரின் வாழ்வும் மரணமும் நமக்கு தரும் செய்தி இறை பணிக்கான தாகமும் அவற்றில் நாம் துன்புறுத்துவோரை மன்னிக்கும் தியாகமும். இறைப்பணிக்கான தாகம், the thirst for the works of Christ, to do good for the church, for God, for people. இறைப்பணிக்கான தாகமும் அவற்றில் நம்மை துன்புறுத்துவோரை மன்னிக்கும் தியாகமும். துன்புறுத்துவோர்கள் வார்த்தையால் அல்லது இன்னும் நமக்கு பல வகையான வேதனைகள் கொடுக்கின்ற கொடுமைப்படுத்துவோர், துன்புறுத்துவோர், சித்திரவதை செய்வோர், கொலை செய்வோர், இப்படி படிப்படியாக துன்புறுத்துவோரை மன்னிக்கும் தியாகத்தையும் புனித ஸ்டீஃபனிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். தெர்டூலியன் என்பவர்தான் முதல் ஒரு நூற்றாண்டுகளிலே இந்த கருத்துக்களை குவித்தவர். அற்புதமான கருத்துக்களை அவர் கூறுகிறார். The blood of the martyrs is the seed of the church. வேத சாட்சிகளின் இரத்தமே திருச்சபையின் வித்து. எவ்வளவு பேர் வேதத்திற்காக இயேசுவுக்காக இறக்கின்றார்களோ, உயிரை கொடுக்கின்றார்களோ, அது பல மடங்கு பெருகுகிறது அவர்களுடைய இறப்பினால். ஏனென்றால் சாதாரணமாக சொல்வது, புரட்சியாளன் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறான். ஒரு கருத்தை சொல்லி புரட்சி ஏற்படுத்தும் பொழுது அந்த புரட்சியானது அவனோடு முடிந்து விடுவதில்லை. அவனுடைய வாரிசுகள், சீடர்கள், பிறகு அவருடைய கொள்கை பிடிப்போர், இவைகளெல்லாம் அதை வாழ்ந்து காட்டும் பொழுது அவன் விதையாக மாறுகிறான். அப்படித்தான் வேதசாட்சிகளின் இரத்தமும்.
Jesus teaches his disciples that the victory is in suffering evil for the sake of good. All he promises them is that they will suffer with him the utmost ills. St. John Chrysostom. நல்லதை அடைய தீமையான பல துன்பங்களை அனுபவிப்பதில்தான் உண்மையான வெற்றி அடங்கியிருக்கிறது என்பதைத்தான் இயேசு தம் சீடர்களுக்கு போதித்தார். அவரின் அனைத்து துன்பங்களிலும் அவர்கள் உடன் பங்காளர்களாயிருப்பர் என்று அவர்களுக்கு உறுதி அளித்தார். இயேசுனுடைய வாழ்வு நமக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்ற அவருக்கு கிடைத்தது மக்களின் நன்றி எறிதலோ மக்களுடைய மணிமுடியோ பாராட்டுதலோ அல்ல. கிடைத்தது சிலுவை தண்டனை, வசைமொழிகள், சாட்டை அடிகள், முள்முடி, இப்படியாக சித்திரவதையும் வேதனையும். இயேசுவை பின்பற்றுவோருக்கும் அவரோடு உடன் இருப்பவர்களுக்கும் இயேசுவினுடைய முழுமையான இந்த விழுமியங்களை கடைபிடிக்கும் பொழுது இப்படிப்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் ஏற்படும். அதை தாங்கிக் கொள்ளுகின்ற மன உறுதி வேண்டும். 1 பேதுரு 2:21, கிறிஸ்துவும் உங்களுக்காக துன்புற்று ஒரு முன் மாதிரியை வைத்து சென்றுள்ளார். எனவே நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். நமக்கு முன்னால் ஒரு மாதிரியை காட்டிச் சென்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய படிப்பினை நமக்கு ஒரு வாழ்வாக பாடமாக அமைய வேண்டும். Martin Luther King, hate cannot drive out hate, only love can drive out hate. வெறுப்பு வெறுப்பை வெளியேற்ற முடியாது, அன்புதான் வெறுப்பை வெளியேற்ற முடியும். தீயினால் தீயை அணைக்க முடியாது. தீயை அணைக்க வேண்டுமென்றால் தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதுபோன்று தீமையை அணைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்றால் அன்பினால்தான் அதை அழிக்க முடியும் என்பதை இந்த அமெரிக்க நாட்டில் இருந்த தலைவரும் சரி, நம்முடைய தேச தலைவர் காந்தியடிகளும் சரி, இதை பின்பற்றியவர்கள்.
எனவே நம்முடைய திருவழிபாட்டில் கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாளே நாம் இந்த முடியப்பரின் வேத சாட்சியத்தை நினைவு கூறுகிறோம். ஏனென்றால் கிறிஸ்துவுக்காக உயிர் நீத்த எண்ணற்ற வேத சாட்சிகளில் முதலாம் அவர் இவர், the first proto martyr என்று அழைக்கப்படுகின்ற அவரின் முன்மாதிரியை பின்பற்றுவோம். ஜெபம். Lord Jesus, you are coming in the flesh to redeem us. Give us cause for great rejoicing, even in the midst of trials and pain. Help me to patiently and joyfully accept the hardships, adversities and persecution which come my way in serving you. Strengthen my faith and give me courage that I may not shrink back from doing your will. ஆண்டவராய் இயேசுவே, எமை மீட்க மனு உருவெடுத்த உம் வருகை எமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உமக்கு பணிபுரிவதில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் நாங்கள் பொறுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொள்ள உதவியருளும். எம் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் மனத்திடன் தாரும். உம் சித்தத்தை நிறைவேற்றுவதில் மருளாமலும் மிரளாமலும் பின்வாங்காமலும் இருக்க உதவியருளும். மன்னிப்பது எப்படி? நீர் கற்றுக் கொடுத்தபடி இந்த முதல் வேத சாட்சியானவர், ஆண்டவரே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று உம்முடைய வார்த்தைகளை சொல்லியே மன்னிப்பை வழங்கிய ஸ்டேஃபானை போன்று நாங்களும் மன உறுதியுடனும் அந்த கொள்கை பிடிப்புடனும் கிறிஸ்துவுக்காக விசுவாச சத்தியங்களுக்காக வாழ வேண்டும் என்ற தைரியத்தையும் துணிவையும் தெளிவையும் எமக்கும் எம் பிள்ளைகளுக்கும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
பக்தியாய் ஆராதனை.
எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.